Boost your business with Mahayuga Media Plus. Advertise your goods and services with us. Advertisement rate starts 5000 Sri Lankan rupees. Thank you. Welcome.

தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக இனத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தில் என்று நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரெண்டு இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்கேன் என்றால் இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமாராயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை எவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சாங்க அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தான் சொல்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்தில இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தா கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கின ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள் வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போது ராமநாத நட்டுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டிஸ் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் ஆறாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதுல இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லிமா இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவண்ணாமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோணும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியுமா இயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியல் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாடம் வருவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடிந்தம் தீவிர எழும்பி ஓடுறார் விமல்ராத் நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் அண்டா ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்துருக்கும் உங்கள மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜய் வீரருடைய பேரை கெடுப்பீர்கள்னு தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ள ஊட்டியோட போய் வேறு எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்கோ ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்து காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபுலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழர் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் தானே பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னென்ன என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே குப்பையை போடுறீங்க என் கொழும்புல இருக்கிற கொண்டே அந்த புத்தள மக்களுக்கு போடுறீங்க ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் சொல்லேலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் இன்ற ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பெண்ணை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்திலே சொல்லுகிறேன் நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமலையில் இருந்து வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராக இருக்கிறீங்களா காணையில் ஒருத்தர் யாராக இருக்கிறீங்களா அகப்பம் எங்கே உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடே எங்களுடைய இனம் பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போட பண்ணிக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்னா சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கைந்திர மேல பொண்ணை படத்தோட கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில் ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் போய் நான் கயத்திரமாரண்ட நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரியென்று என்றுபடுகிறது அவர்கள் செய்கிற வேலை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லே கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமா இருக்கு நீங்களா சோராடா சாப்பிடுறீங்க வழக்கையாலே கூட கேட்கிறேன் தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கிற அண்டையில இருந்து வெக்கமா இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழனை முஸ்லீம் நீங்க என்ன செய்யறீர்கள் போட்டு அடி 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 அண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்ல முஸ்லீம் இனத்திலே கொண்டு ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு உண்டு எங்கள்கிட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடியாண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்யறீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கண்ணியாவை எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கற இந்த நடுவில் ஒரு பிள்ளை அரசியல வச்சா சும்மா இருப்பீங்களா இல்ல கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டாம் கூட மனசுல இருக்கிற பரி நீங்க சிங்களவன் என்ற பரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளை அரசியல வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழ் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளகுபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடித்து வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்காரையும் அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு காச்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹாரி ஜங்காப்பி சிங்களி போட்ட கதாகரன் மற்ற வினாடி பாத்தீங்கன்னா மா போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்கன்னா சிங்களின்னே உண்மை இந்த பாப்பி சிரிக்கலாம் மாமி பாட்டாங்கண்ண உ පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන කටවවාන්න ඉන්වානේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික, ගෝත්‍රරික කියල කියප මිනිස් ඕොගල්. ඕගොල්ල කිව්වේ සැබල රන විරුන්ට සැබිය ගල්ලොග ෙනනිිවෙරන මරුණේ ඒ ිනිස් ඕගල්ලොග වරීමටන මරුණේ අත්තරම මේ ජාද්‍යවාද කතා කරන්නන ම හබ අද චන්ද ල ල දක්ුණ. నా న మా త ా <aunque mehranoughs> <muchas writers and czego odysna> ా ంగల ా ిద్ తా రన మ్ ా ర కా ం అద ప ి ింలి ా న ప ర కా త ాా. ंप ला सिंहलता है कि देන්නने सिंह अत्र में खंड होनेे अत में खර मे मैं पुत्कलेह अपि लिए खर देवा थरන්න है අපी मैं यहला ंड வேண்டर में अभीला पपती खक अ मंगला सनाता है कामरे डआ सभानेवा नवा यह दुका ర ే మ ప గా. ం తా మ ా ర ో మ మి ా ొచ్చ ొచ్చ ప ా ర మ ా ప ా.. దాన పా ాాోాో ల ా. பலாம் அப்ப அதவேனகள் மரண்ட கபத்தினண மங்கி பிரபாகரண்ட மரண் பிரபாகரண்ப ஒொ மருவ மர்வாகிலாம் தாக ஆண அப்ப த பரதம மி மரண்ட கபத்தின மாவ மரண்ட හதே देख ர சந்த மாம்மா கொ ச்சர் ஆத ஆவது அவ ப பாலி பட்ட கொச்ச த்த இயே போலி சேட கவா. කවර ඇර එතකොට යාත අදෝ දේ කිසි දෙයක් බලලාන්න බයි ජැලෝල ඉ නැතු ක කො පොලස් ත්‍රවස නේදාා තින්නේ. ප්‍රවස නේද තින්නේ නිිකන්දා තින්නේ ලජ්ජ රජ්ද මේ බලන්ඩකෝ? కోచ్ర మ ినచ సింగల కాక స పత్పోత ోత్ అ్ ా క్కా రేప క మ ాన ారు క మా ా ర ా. කවදේ රනවිර ඕක්ක මටිගේ කොඩු අපි ඒ කියවනේ මෙයත් මෙතමත් වරේ මත් කිව අප කියන්නන්නේ ොඩක් පරිෙස ඒ රක්ෂාවතම උතුර කරන්න කියලා ඒ නවතන්න කියෙලා අපයි යින ඇමතිර තම දැම් කලින්ගෙනාවේ තුමාලාම බාහනයෙන් කුඩු දැන්ගේ හෝලාගේ ලොක්ක ක් වුසිේ අමතිර හැ ලදජවෙන් ගෝනේ ඔගොලො අ අපේ විශවාස කර ඒ විශවාස තාම තියන හ අපැයි ඒේවිදයට කිවුත් මගතනේ. පඩිකාල බේ පහලි සන්දක තියන් ම ස්වාදකර ද න්නපා කියලා අන පොට හිතල බලන්නකු මං ලට ම වයිර කතාකරග අප න ම ය ම හ හ මේ කතරනේ නිසුන්ගේ පො ේ තින වේ වයිර ුල් ම කට වල න මචන් පොටක් කතාර නවද බන් අපට ප වදිනවා කියලා වයි න ෙල මච හම කතාර ට ි ද ස කිය හබයි ර හ ම හත ර පච් දත්.හ. மீடியோ செவன் செவன் டூ டூ எயிட் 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 டூ எயிட்